சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போது சீதா அருணோட கல்யாண ட்ராக் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் இப்போ வந்து முத்து இதுக்கு அக்செப்ட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்றது தான் விஷயமே. ஸோ சத்யாவும் மீனாவும் வந்து அருணை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்க்க போனாங்க. ஆனால் முத்து வந்து நான் பிடிச்ச மயிலுக்கு மூணு கால் தான், அவன் கெட்டவன், அவனுக்கு சீதா கொடுக்கக்கூடாது, கொடுத்தா சீதா வாழ்க்கை வீணாக போயிடும், நான் பார்க்க வரதான் மாப்பிள்ளை, நான் பார்த்து தான் கல்யாணம் பண்ண வைப்பேன் அப்படின்றத உறுதியாக இருக்கார். இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கூட முத்து வந்து கேட்காம விடாப்படியாக வந்து அவர் வந்து அங்கே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பக்கம் ஈகோ தான். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஸ்ருதி வந்து ரவிக்கு தனியாக ரெஸ்டாரண்ட் வைக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ரவிக்கு அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலும் வேறு வழி இல்லாமல் அரை மனசோட தான் ஒத்துக்கிட்டு அதுக்கான வேலையும் பார்த்துட்ருக்காரு. இந்த நிலமையில தான் இப்போ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீத்து வந்து ரவியை பார்க்க வராங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க வந்து புதுசாக ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்களாம், அது சம்மந்தமாக இப்போது ரவியை பார்க்க வராங்க. எனக்கு என்னமோ இதுலேயும் வந்து உள்குத்து இருக்கோ அப்படின்னு தான் தோணுது. ஸோ ஸ்ருதி சொன்ன மாதிரி இந்த நீத்து வந்து அவங்க சுய சுய லாபத்துக்காக ரவியை தான் கூட வச்சுக்கிறதுக்கு வந்து யோசிக்கிறாங்களோ அப்படின்னு மாதிரி தோணுது. இப்போ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அது வந்து என்ன பண்ணுவாங்க, நீ இதுலேயே இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி ரவியை அங்கேயே வைக்க உட்கார வைக்கிறதுக்கும் திட்டம் இருக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது நீத்து சொன்னாங்க இல்லையா, நான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன்னு சொன்னாங்கல்ல, அப்போது எதர்ச்சியாக வந்து இந்த மனோஜ் என்ன ஒரு ரெண்டு மூணு கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீத்து இல்லை இல்லை இப்போவே ஒரு மூணு கட்டிகிட்டு இருக்கோம், நியர்லி வந்து ஒரு டுவெண்ட்டி கோர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு அப்படியே ஷாக் ஆகுது. என்னது இருபது கோடியா அப்படின்னு விஜயா ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் ஆண்டி எங்கள் அப்பா கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல இப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்றும் இல்லாத ரோஹிணியை அந்த கட் பண்ணி விட்டுவிட்டு ஏன் நீத்துவை நம்ம பையன் மனோஜை கட்டி வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ ரோஹிணி வேறு மனோஜை வெறுப்பேற்றுறேன்னு சொல்லிட்டு மகேஷ் கிகேஷ்னு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மனோஜ் இந்த இங்கே ஜம்ப் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றது. இப்போ முக்கியமாக அருணோட காதலுக்கு முத்து அக்செப்ட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, இல்லை முத்துட்ட பேசி வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனாவும் சத்யாவும் சேர்ந்து ஏதாச்சும் வந்து பண்ண போகிறாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.